இமாம் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய இறைநேச செல்வர். இப்ப அவர்களிடத்திலே வந்து ஷகீக் பல்கி ரஹிமஹுல்லா கேட்பார்கள், நான் வியாபாரத்திற்காக கிளம்புகிறேன், துவா செய்து வழி அனுப்பி வையுங்கள். இப்ப இமாம் இப்ராஹிம் அத்ஹம் அவர்கள் துவா செய்து அனுப்புவார்கள். இப்ப அந்த கால வியாபார பிரயாணம் மாத கணக்கிலான பிரயாணம், மிக நீண்ட தூரம், மிக நீண்ட கால பயணத்திற்கு பிறகு வியாபாரம் முடிந்து திரும்புவார்கள். அப்ப மிக நீண்ட கால பயணம். ஆனாலும் ஷகீக் பல்கி கிளம்பிய சில நாட்களில் திரும்ப வந்து விடுவார்கள். இமாம் இப்ராஹிம் அத்ஹம் கேட்பார்கள், இன்னும் போனவனே வந்துட்டீங்களே. அப்ப ஷகீக் பல்கி சொல்லுவார்கள், நான் வியாபாரத்திற்காக போய் கொண்டிருந்தேன், வழியில் ஒரு காட்சியை கண்டேன், அந்த காட்சி என்னை திருப்பி விட்டது என்பார்கள். என்ன என்று கேட்கிற போது சொல்லுவார்கள், நான் அந்த வழியை போய் கொண்டிருந்த போது ஒரு குருவி அது தன் அலகில் ஏதோ ஒரு ஒரு இரையை கவ்விக்கொண்டு அருகில் இருக்கிற ஒரு அடர்ந்த இருண்ட குகைக்குள்ளாக அவ்வப்போது போய்விட்டு போய்விட்டு வந்தது. உள்ளே போவதும் வெளியே வருவதும். இந்த காட்சி எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இது உள்ளே போய் என்ன செய்கிறது என்று பார்ப்பதற்காக பின்னாலே சென்றேன். உள்ளே போய் பார்த்தால் ஒரு இன்னொரு குருவி, முற்றிலும் பார்வை தெரியாத ஒரு குருவி, அதால் உணவை தேடி போக முடியாது, இரை தேட முடியாது. இந்த ஆரோக்கியமான குருவி தன் அலகில் இரையை கவ்விக்கொண்டு போய் பார்வை தெரியாத குருவிக்கு உணவை தந்து விட்டு வருகிறது. இந்த காட்சியை பார்த்த என் உள்ளத்தில் வந்தது, இந்த பார்வை இல்லாத ஒரு குருவிக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குரிய உணவை அதற்குரிய ரிசுக்கை தேடி இருக்கும் இடத்தில் கொண்டு வந்து தருகிற போது இந்த ஷகீக் பல்கி எனக்கு அல்லாஹ் தரமாட்டானா என்கிற ஒரு சிந்தனை. எனவே வியாபார நோக்கத்தை கைவிட்டு விட்டு நான் திரும்பி விட்டேன் என்பார்கள். இதை கேட்ட இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், உங்களது முடிவு தவறு என்பார்கள். நீங்கள் கண்ட காட்சி சரி, அல்லாஹ் உணவளிக்கிறான், இருந்த இடத்திலேயே கொண்டு வந்து தருகிறான், எல்லாவித ஏற்பாடுகளையும் செய்கிறான். ஆனாலும் அவர்கள் சொல்லுவார்கள், இதை வைத்து நீங்கள் எடுத்த முடிவு தவறு சொல்லிவிட்டு சொல்வார்களாம், இது தவக்குல் என்கிற அல்லாஹ்வின் மீது முழு ஆதரவு வைக்கிற அந்த நம்பிக்கைக்கு மாற்றமானது சொல்லிவிட்டு காரணம் சொல்லுவார்களாம், அந்த குருவி பார்வை தெரியாத குருவி, பிறர் தயவிலே வாழக்கூடிய குருவி. இப்ப இன்னொரு உணவுக்காக இன்னொன்றை சார்ந்திருக்கிற குருவி. ஆனால் உணவு கொண்டு வந்து தந்த அந்த குருவி தானும் நல்ல முறையில் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கிறது சொல்லிவிட்டு சொல்வார்களாம், நீ இந்த இரண்டாவது நிலைக்கு வா என்று சொல்லுகிற போது மீண்டும் அவர்கள் வியாபாரத்திற்கு கிளம்புவார்களாம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இஸ்லாமிய பார்வையில் பொருளாதார தேடல், ஹலாலான முறையில், இப்ப நல்ல மார்க்கம் அனுமதித்திருக்கிற வழிகளில் நிறைய பொருளாதாரத்தை தேடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது.